ஸோ நாம T N P S C group one, group two mains எக்ஸாமுக்கான answer writing ஸ்கில்லுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் ரிசோர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி இந்த மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு, so group one, group two plus வந்து group one B, one C இதுக்கான ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான மெயின்ஸ் எக்ஸாமுக்கான வகுப்புகளை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு ஒன் இயர் நம்ம வந்து கிளாஸ் வந்து எடுக்கிறோம், ரைட்டா? இரநூத்தி எண்பது தலைப்பின் கீழே மெயின்ஸ் எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்க்ளூடிங் எத்திக்ஸ் பாடம் உட்பட நம்ம வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ பெரிய மெயின்ஸ் எக்ஸாமை பொறுத்தவரையில உடனே நீங்கள் வந்து நினச்ச உடனேலாம் வந்து படிக்க முடியாது. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது, ப்ராப்பர் நோட்ஸ் மேக்கிங் ஸ்கில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் ரொம்ப எளிமையாக வந்து படிக்கிறதுக்கு நம்ம ஆட்சியர் கல்வி சார்பில் வழிகாட்டல் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம வந்து நோட்ஸ் மேக்கிங் சார்ந்த விஷயத்த எந்த சோர்ஸ் எதுக்கு தேவை அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் ஒன் இயர் பயிற்சியில் வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் Aatchiyar Kalvi number nine five double zero three double nine six seven zero இந்த நம்பரை நீங்கள் வந்து மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமாக நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளிக்கலாம், ரைட்டா? ஸோ இதுக்கு உள்ள நம்ம வந்து போயிடலாம். ஸோ இந்த நம்பரை எல்லாரும் சேவ் பண்ணிக்கோங்க, nine five double zero three double nine six seven zero இதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாம் மெயின்ஸ் எக்ஸாமுக்கு நாம் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்த போகிறேன். ஸோ இதுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து என்ன பண்ணணும், டேட்டா வந்து கலெக்ட் பண்ணணும். இந்த டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் பயன்படுத்தக்கூடிய டூல் என்னென்னா கவர்மெண்டுடைய அஃபீஷியல் டேட்டா. கவர்மெண்டுடைய அஃபீஷியல் டேட்டா கவர்மெண்டுடைய அஃபீஷியல் டேட்டா அப்படின்னா என்னென்னலாம், இந்திய லெவலில் படிக்கணும், தென் தமிழ்நாட்டு லெவலில் அஃபீஷியல் டேட்டா. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டோட நோட்ஸை யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய மெட்டீரியல் என்னென்னா கவர்மெண்டுடைய டேட்டா. இப்போ இந்திய லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா press information bureau press information bureau website வந்து பார்க்கணும், அதை நான் சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோட இது யோஜனா திட்டம், தமிழில் திட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்த மேகசின் திட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் மேகசின் வந்து படிக்கணும், ரைட்டா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் இதில் வந்து இருக்கும். ஓகே, ஸோ திட்ட மேகசின். அதுக்கப்புறம் குருஷேஸ்திரா அப்படின்னு ஒரு மேகசின், குருஷேஸ்திரா அப்படிங்கக்கூடிய ஒரு மேகசின், அந்த மேகசின் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் இந்தியா இயர் புக் படிக்கணும். இந்தியா இயர் புக் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். ஸோ இதெல்லாம் சென்ட்ரல் லெவலில் படிக்கக்கூடிய டேட்டா. அடுத்து தமிழ்நாட்டு லெவலில் தமிழ்நாட்டு லெவலில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு லெவலில் ஸோ இங்கே தமிழ்நாடு லெவலில் Tamil Nadu press information bureau press release அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். தமிழ்நாடு கவர்மெண்டுடைய ப்ரெஸ் ரிலீஸ் வந்து படிக்கணும். தமிழ்நாடுடைய தமிழரசு தமிழரசு அப்படின்னு ஒரு மேகசின் இருக்கு. அந்த மேகசின் நீங்கள் வந்து படிக்கணும். தமிழரசு மேகசின் படிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுடைய அஃபீஷியல் புக்கு, இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சில புக்ஸ் வந்து வெளியிடுவாங்க. மூன்று ஆண்டு அரசு சாதனை. ஓகே, ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை என்ன பண்ணணும், நீங்கள் வந்து படிக்கணும். மூன்று ஆண்டு அரசு சாதனை, இந்த மாதிரி புத்தகங்கள் சீஃப் மினிஸ்டர் வெளியிடக்கூடிய புத்தகங்களை வாங்கி வந்து படிக்கணும். ஓகே, இது கவர்மெண்டுடைய சோர்ஸ் டேட்டா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக நீங்கள் படிக்க வேண்டிய ஒன்று. புரியுதா? ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்னது? கவர்மெண்டுடைய அஃபீஷியல் டேட்டாஸை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண முடியும், கலெக்ட் பண்ணணும். ஸோ உங்களால் இவ்வளோ டேட்டாவும் கலெக்ட் பண்ணி ப்ராப்பராக படிக்க முடியுமானா கஷ்டம். அதுக்கு நான் ஈஸியான மெத்தடு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. எப்படி படிக்கணும் என்னங்கிறத நான் தெளிவாக வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த தகவல். ஸோ அடுத்தது பார்த்துடலாமா? ஸோ அடுத்தது வந்து பாருங்க, இப்போ கவர்மெண்டோடைய அஃபீஷியல் டேட்டா வந்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வேற என்ன? ப்ரைவேட் ஓரியன்டான கண்டென்ட், ப்ரைவேட் ஓரியன்டான கண்டென்ட், தனியார் கண்டென்ட் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ அதர் அதர் சோர்சஸ் என்னது? ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன் டு எர்த் அப்படின்னு ஒரு மேகசின் இருக்கு. அந்த மேகசின் படிக்கணும். அது ஆங்கிலத்தில் தான் வந்து வரும். டவுன் டு எர்த் மேகசின். அதுக்கப்புறம் இபிடபிள்யூ அப்படின்னு சொல்லி ஒரு மேகசின், இபிடபிள்யூ அப்படின்னு ஒரு மேகசின். இது குரூப் ஒன் குரூப் டூ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இதை படிச்சீங்கன்னா நீங்கள் தான் டாப்பர். அடுத்து போஸ்டிங் வாங்கினாலும் நீங்கள் தான் கிங்கு அந்த அந்த ராஜ்யத்தில். ஓகே, அவ்வளோ நாலேஜ் கிடைக்கும். Down to earth, E B W. Okay, அதுக்கப்புறம் தி ஹிந்து தமிழ், தி ஹிந்து தமிழ்.
அதுக்கப்புறம் இது ஆங்கிலத்தில் படிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இந்தியன் எக்ஸ்பிரஸ், இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ், ஏதாவது ஒரு நாளிதழ், தி ஹிந்துவோ ஏதோ வந்து படிங்க. இது ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் படிக்க வேண்டியது. தமிழில் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா, ஓகே, தமிழில் தி ஹிந்து தமிழ் கிடையாது, தி ஹிந்து ஆங்கிலம், இங்கிலீஷ் வந்து இங்கே படிக்கிறீங்க. தமிழ் ஹிந்து, தமிழ் ஹிந்து பத்திரிகை வந்து படிக்கிறீங்க. தினமணி படிக்கிறீங்க. ஓகே, தினமணி நாளிதழ். ஓகே, அதுக்கப்புறம் விகடன், விகடன்ல ஒரு சில ஆர்டிகிள்ஸ் போடுவாங்க. ஓகே, அந்த ஆர்டிகிள்ஸ் வந்து படிக்கணும். இதெல்லாம் முக்கியமான இதுல வந்து படிக்கணும். இதுல தினமணியில தமிழ் ஹிந்துல நடுப்பக்கம் கண்டிப்பா படிக்கணும். தினமணியில என்னைக்காவது ஒரு சில நல்ல ஆர்டிகிள்ஸ் வந்து வரும், அதை வந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்க படிக்க வேண்டிய முக்கியமான தகவல், முக்கியமான தகவல் ப்ரைவேட் நியூஸ் பேப்பர்ல படிக்க வேண்டிய தகவல். ரைட்டா? ஸோ இதை என்ன பண்ணிக்கோங்க, தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆட்சியர் கல்வியில நான் எல்லாமே இந்த தகவலை எல்லாம் ஒருங்கிணைச்சி பக்காவாக வந்து கொடுத்துருவேன். நீங்கள் அதை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா போதுமானது. ஏன்னா நம்ம படிக்க வேண்டியது ரொம்ப கம்மி தான். ஸோ நீங்கள் நான் நிறையா ரிசர்ச் பண்ணி யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லா கொஷின் பேப்பரை ரிசர்ச் பண்ணி தான் கிளாஸ் வந்து எடுத்துட்டு இருக்கேன். என்ன கொஷின் கேட்பாங்களோ அதை முன்னக்கூட்டியே என்ன பண்ணிடலாம், நாம் வந்து தயார் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் சொன்ன இபிடபிள்யூ மேகசின், இதான் வந்து E B W economical and political weekly magazine. இது வாரம் வாரம் வந்து வரும். ரைட்டா? இது ஒரு ஒர்த்தான மேகசின். இந்த மேகசின்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த topic reform to health care, என்ன டாபிக் சொல்லுங்க அப்போ? மெயின்ஸ்ல என்ன டாபிக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது மெயின்ஸ்ல என்ன டாபிக் சொல்லுங்க அப்போ, கரெக்டா சொல்றீங்களான்னு பார்ப்போம். இது மெயின்ஸ்ல என்ன topics? Parthiya, very good. மெயின்ஸ்ல எக்கனாமிக்கில் ஹெல்த் டாபிக்ஸ். அப்போ ஹெல்த் ரிலேட்டடா எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் வந்துடும். அப்போ மெயின்ஸ்ல கண்டிப்பாக ஹெல்த் ரிலேட்டடா என்ன பண்ணுவாங்க, ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. அப்போ அந்த தகவலை என்ன பண்ணிக்கலாம், இதுல இருந்து என்ன சிஸ்டம் ஹேங் ஆகிட்டே இருக்குது. ஓகே, இதுல இருந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அதை படிக்கிறக்கூடிய மெத்தட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இப்போ ஹெல்த் ரிலேட்டடாக என்ன பண்ணியிருக்காங்க, report, Indian health care infrastructure report வந்து கொடுத்துருக்காங்க. அது ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இது நார்மல் நியூஸ் பேப்பரில் கிடைக்காது. இந்த மேகசின்ல என்ன கிடைக்கும், பக்காவான டேட்டா வந்து கிடைக்கும்.
புரியுதுங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் ரிப்போர்ட்ஸ், நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் எழுதும்போது ரிப்போர்ட்ஸ் வந்து ரிலேட்டடாக நீங்கள் வந்து எழுதணும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் என்ன பாப்புலேஷன் எவ்வளோ வந்து தேவை, ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாமே பக்காவாக வந்திருக்கும். அப்போது நீங்கள் இந்த மேகசீனை வந்து படிக்கணும். சப்போஸ் நான் ஆங்கில வழி தமிழில் தெரியாதுன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி கியூ டிக்ஷனரி சொன்னேன் இல்லையா, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எந்த வார்த்தை தெரியலையோ அதை ரிலேட்டடாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நான் இதெல்லாம் நோட்ஸ் எடுத்து தான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு கிளாஸஸ் வந்து எடுப்பேன். அதனால் மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு லைட்டாக எஃபோர்ட் போட்டிங்கன்னா போதும், எல்லாமே. இப்போ ஹெல்த் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷன் நான் வந்து கொடுத்துருவேன். அப்போ நீங்கள் ஜஸ்ட்டு இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா போதுமானது. புரியுதா? ஸோ அப்போ எதை படிக்கணுமோ அதை என்ன பண்ணுங்க, பக்காவாக வந்து படிங்க. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியத்தும் ஒவ்வொருத்தருக்கும் சப் டாபிக் சப் டாபிக் ஓரியன்டாக நோட்ஸ் வந்து கொடுத்துருவேன். புரியுதுங்களா? ஸோ இந்த மேகசின் ரொம்ப ரொம்ப முக்கியம், இபிடபிள்யூ மேகசின். ஸோ இது வந்து எந்த டாபிக்ல வருது சொல்லுவாங்க அப்போ, என்ன டாபிக் கீழே? வெரி குட், ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்தாச்சு, இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக பார்த்தாச்சு. ஓகே, இது ஃபோர்த் எஸ்டேட் சொல்லுவாங்க அப்போ, ஃபோர்த் எஸ்டே எஸ்டேட் ஓரியன்டா. ஸோ இதெல்லாம் இம்பார்ட், இதுலேருந்து டைரக்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் வந்து வரும். ஓகே, ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் கீழேயும் நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க. ஓகே, இந்த மாதிரி ஒர்த்தான மேகசினை நீங்கள் லைட்டாக பார்த்தாலே போதும், உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து படிக்க முடியும். நீங்கள் மெயின்ஸ் டாப்பிக்கை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாயிண்ட்ஸை அப்படியே மெயின்ஸில் வந்து எழுதலாம். இந்த டாபிக் என்ன இதில் வந்து வரும், இந்த டாபிக் சொல்லுங்க பார்ப்போம். இது பப்ளிக் ஃபினான்ஸ், அக்ரிகல்ச்சர் கீழே கேட்கக்கூடிய டாபிக்ஸ். அப்போ ஜிடிபியில் அக்ரிகல்ச்சர் எவ்வளோ பார்ட்டிசிபே கான்ட்ரிபியூஷன் எயிட்டீன் பர்சன்டேஜ். இதெல்லாம் ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, welfare measurements, Pradhan Mantri Garib Kalyan Yojana, fertiliser subsidies, M G NREGA schemes ரிலேட்டடா, ஓகே, பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா எல்லாமே வந்துடும். பிரதம மந்திரி கிசான் சம் சமன் நிதி, புரியுதா? ஏ டு இசட்.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா, பிரதம மந்திரி கிருஷி சின்ஸ்கா இரிகேஷன் சின்சே யோஜனா, பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா. ஸ்கீம்ஸை பாருங்க, இவ்வளவுதான். அப்போ இந்த இந்த மாதிரி மேகசினை நீங்க ஒரு வாட்டி படிச்சீங்கன்னா போதும், அசால்ட்டா என்ன பண்ணிடலாம். அக்ரிகல்ச்சர்னா ஒரு பல்க் டேட்டா வந்துருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும் அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா. இந்த மேகசின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை என்ன பண்ணிக்கோங்க, பக்காவா நோட்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா ஏ டு இசட் வந்து இருக்கும். எல்லாமே என்டையர் டேட்டாவும் அதில் வந்து இருக்கு. இதை வச்சு என்ன பண்ணிடலாம், படிச்சுக்கலாம். அது வந்து பிசிக்கல் ஃபினான்ஸ் ஓரியன்டா. இது வந்து நீங்க சப்ஜெக்ட் நாலேஜ் வேணும். சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தா தான் இந்த இதெல்லாம் வந்து படிச்சா புரியும், புரியுதா? ஸோ இப்போ இந்த மாதிரி எக்கனாமி ரிலேட்டடா, பட்ஜெட் ஓரியன்டா ஒவ்வொரு வாரமும் இருக்கும். அடுத்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இங்க பாருங்க, பின்னாடி உங்களுக்கு ஒரு சில எஸ்ஏ அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, பின்னாடி லாஸ்ட் வந்தீங்கன்னா ஓவரால் டாக்ஸேஷன் எல்லாமே இருக்கா? ஓகே, இங்க பாருங்க, ஷார்ட் மீடியம் ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி எஸ்ஏஸ் வந்து கொடுத்துருவாங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி எஸ்ஏஸ், புக் ரிவ்யூ வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து கேட்பாங்க, என்ன புக்கு. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி புக் ரிவ்யூ ஒரு சிலர் வரும். அது சப்ஜெக்ட் ஓரியன்டாக தான் படிக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்டிகிள்ஸ் மைக்ரோ எக்கனா மைக்ரோ எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக வந்து மேக்ரோ எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது எக்ஸாம் ஓரியன்டா. இதுக்குள்ளவே நம்ம சப்ஜெக்ட் ஓரியன்டான ஆர்டிகிள்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கோத்ரூ பண்ணலாம். இந்த மாதிரி மேகசின் வந்து திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கும். மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய டேட்டா உங்களால் வந்து டெலிவரி பண்ண முடியும். ஓகே, ஸோ இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடாக இது நீங்கள் பார்த்தாலே தெரியணும் இது எது கீழே வரும் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் இபிடபிள்யூ மேகசின் படிங்க. ஆட்சியர் கல்வியில் நான் வந்து தொகுத்து கொடுப்பேன், அதை கூட பார்த்துக்கோங்க, போதும். அடுத்த magazine down to earth, down to earth அப்படிங்கக்கூடிய மேகசின். ஓகே, இப்போ நீர் பற்றாக்குறை சம்பந்தமான ஒரு ஆர்டிகிள், அது ஜாகிரபி கீழே வந்து வரும், ரைட்டா? ஸோ இந்த டவுன் டு எர்த்தில் நிறைய இது sugar cane, sugar cane to sanctuary ரிலேட்டடாக, என்வாயர்மெண்ட் ரிலேட்டடான ஆர்டிகிள்ஸ், ரெயின்ஃபால் ரிலேட்டடாக, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக, இது ஜாகிரபி, எக்கனாமி, ஓகே, இந்த மாதிரி வந்து வரும். ஹிமாலயாஸ், பயோடைவர்சிட்டி ஓரியன்டான டாபிக். நீங்கள் ஒரு அஞ்சாறு மேகசினை படிச்சீங்கன்னா வந்த டாபிக் தான் திரும்ப திரும்ப வந்து வந்துகிட்டு இருக்கும். ஓகே, அப்போ என்வாயர்மெண்ட், ஜாகிரபி, சோசியல் இஷ்யூஸ் இது எல்லாமே இதில் மேக்சிமம் வந்து கவர் பண்ணிடுவாங்க, புரியுதா? அப்போ இந்த இந்த டவுன் டு எர்த் மேகசினை என்ன பண்ணுங்க, ரீட் பண்ணணும். ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகே, ஸோ எக்கனாமி ரிலேட்டடாக ஒரு சிலது வந்து வரும், நீங்கள் பார்த்தோன்னே புரியணும். ஓகே, ஸோ எப்படி இருக்குது எனர்ஜி ஓரியன்டாக வித் பக்காவான டேட்டாவோட வந்திருக்கும். இந்த டவுன் டு எர்த்தை என்ன பண்ணலாம், நீங்கள் படிக்கலாம். ஸோ டவுன் டு எர்த் பார்த்தாச்சு, பி இது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆட்சியர் கல்வியில் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு இவர் துணை முதல்வர் பதவி இருக்கு இல்லையா, அப்போ அந்த துணை முதல்வர் பதவி ஓரியன்டாக நம்ம என்னென்னலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில், மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து தேவை. டெப்டி பிரைம் மினிஸ்டரையும் டெப்டி சீஃப் மினிஸ்டரையும் என்ன பண்ணியிருக்கேன், கம்பேர் பண்ணி ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அப்போ சீஃப் மினிஸ்டர், டெப்டி சீஃப் மினிஸ்டரோட பணிகள் என்ன அப்படின்னு வந்து கேட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து எழுதலாம். இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நான் வந்து கொடுத்துருப்பேன். துணை முதல்வர் பதவி, ஓகே, துணை மு துணை முதல்வருடைய அதிகாரங்கள், துணை முதல்வருடைய முக்கியத்துவம் என்ன, என்ன பர்பஸு, என்னென்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸு, ஃபியூச்சர் பாயிண்ட்ஸ் என்னென்ன, ஓகே, என்ன ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்ஸ், இதெல்லாம் பக்காவாக வந்து கொடுத்துருப்பேன். அதுபடி என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக டூரிசம் சம்மந்தமான ஒரு ஒரு இது வந்து கேட்டிருந்தாங்க. மெயின்ஸில் குரூப் ஒன் குரூப் டூலையும் டூரிசம் வந்து இருக்கு. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் என்ன டூ தௌசண்ட் செப்டம்பர் இருபத்தேழு வேர்ல்டு டூரிசமாக கொண்டாடுறாங்க. அப்போ அதில் ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடாக டூரிசம் ரிலேட்டடாக டேட்டா வந்து கொடுத்துருப்பேன். ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக டேட்டா வந்து கொடுத்துருப்பேன். ஓகே, அண்ட் சுற்றுலா அதுக்கான எப்படி வேர்ல்டு லெவலில் பீஸை வந்து, ஏன்னா ஒரு டூர் போனால் பீஸ்ஃபுல்லாக மாறிடும்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ என்னென்னலாம் நடக்குது, கல்ச்சுரல் டிரான்ஸ்மிட் இது, எக்கனாமிக்கல் ரிலேட்டடா, சஸ்டைனபிள் ரிலேட்டடா, good governance, gender equality, so பழங்குடியினர் ரிலேட்டடாக என்னென்ன டூரிசம் டெவலப்மெண்ட், கொரோனாவுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, வேர்ல்டு லெவலில் இந்தியாவோட லெவல் என்ன சுற்றுலாவில், இப்போ இந்திய லெவல் சுற்றுலாவையும் தமிழ்நாட்டு லெவலில் எஃப்டிஐ ஃபார் அந்நிய முதலீடுல சுற்றுலா எவ்வாறு வந்து பெருகுது. ஆல்ரெடி உங்களுக்கு சுற்றுலா சார்ந்த இதில் ஒரு கொஷின்ஸுமே வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், மெயினாக நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணணும், புரியுதுங்களா? அப்போ சென்ட்ரல் லெவலில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், சுற்றுலா ரிலேட்டடான இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், பாலிசி, சுற்றுலா பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தேக்கோ அப்னா தேஸ் அப்படிங்கக்கூடியது, Ek Bharat scheme, e visa scheme, okay. So இந்த மாதிரி ஸோ எல்லாமே கொடுத்துருப்பேன். இதை படிச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நான் வந்து கொடுத்துருவேன், என்ன தேவை, ஓகே, இதெல்லாம் கொடுத்துருவேன். ஸோ பன்னெண்டு பக்கம் இது போதும். ஓகே, ஸோ இது மட்டும் பார்த்தீங்கனாலே போதும். இங்கிலீஷ் மீடியம் மொத்தம் ஆறு பக்கம், ஆறு ஆறு, அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியத்துக்கும் கொடுத்துருவேன். இதை பார்த்தீங்கனாலே போதுமானது. ஸோ இந்த மாதிரி ஜென்ரலான இபிடபிள்யூ மேகசினாக இருக்கட்டும், டவுன் டு எர்த்தாக இருக்கட்டும், ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோவாக இருக்கட்டும், இதெல்லாம் தொகுத்து நான் என்ன பண்ணிடுவேன், உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் உங்கள் மெயின் ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் இந்த மாதிரி இப்போ உமன் ரிலேட்டட்னா உமன் ரிலேட்டடாக என்னென்ன தேவையோ, ஆக்டு, ஸ்கீம்ஸு, மெயின்ஸில் என்ன எழுதுறதுக்கு தேவையோ அதை வந்து கொடுத்துருவேன். அது ரிலேட்டடாக கிளாஸும் வந்து எடுத்துருவேன். நீங்கள் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா போதும். மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து கிடைக்கும். நீங்கள் அதை கரெக்ட் கரெக்டாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எஃபோர்ட்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி கவர்மெண்டோடைய மேகசின், இந்தியா இயர் புக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு சோர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அசால்ட்டாக கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி டவுன் டு எர்த் மேகசின் நான் பிடிஎஃபாக வெளியில் அனுப்புறது கஷ்டம். நம்ம பர்ச்சேஸ் பண்ணதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஆங்கில வழியாக இருந்தால் இதை டைரெக்டாக படிங்க, தமிழ் வழியாக இருந்தால் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பிடிஎஃபாக குடிக்கிறத நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. புரியுதா? இப்போ எல்லாத்தையும் படிக்கணும்னு வந்து கிடையாது. என்ன தேவையோ, எக்ஸாம் ஓரியன்டாக என்ன தேவையோ அதை மட்டும் ப்ராப்பராக வந்து படிங்க, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அப்போ இந்த தகவலை திரட்டி நான் பக்காவாக வந்து கொடுப்பேன். மெயின் ஸ்டூடெண்ட்டு, மெயின்ஸ் பேட்சில் இருக்கிறவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மாதிரி Tamilarasu, okay, press information bureau, இது எல்லாமே ஒருங்கிணைந்த டேட்டாவை நான் வந்து கொடுப்பேன், கிளாஸ் வந்து எடுப்பேன். அதை மட்டும் படிங்க. ஸோ மேக்ஸிமம் அதுவே வந்து போதுமானது. அதே மாதிரி தி ஹிந்து தமிழ் ரெண்டு ரெண்டு நியூஸ் பேப்பரே வந்து படிங்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. ரைட்டா? ஸோ எல்லாமே நான் வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறையா இதுக்கு பின்னாடி நான் வந்து எஃபோர்ட் போட்டிருக்கேன். ஸோ யூபிஎஸ்சி புக்கு புக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் எளிமையாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு பின்னாடி உழைக்கக்கூடிய உழைப்பு வந்துருக்கு. அதனால என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் இதை வந்து படிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கருத்து சுதந்திரம் ஆர்டிகல் நைன்டீன் இப்போ மேலும் வாசிக்க உங்களால் வந்து வாசிக்க முடியாது. நான் என்ன பண்ணியிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணனால என்ன பண்ணலாம், என்னால் வந்து என்ன பண்ண முடியும், அந்த ஆர்டிக்கிளை வந்து வாசிக்க முடியும்.
இப்போ பாருங்க, வாசிக்க முடியுதா? ஸோ ஃபண்டமெண்டல் சில நியூஸு உங்களால் வந்து எடுக்க முடியாது. என்னால் ஈஸியான முறையில் ஆர்டிகிள் ஃபோர்டீன் இது ரிலேட்டட் இதெல்லாம் தொகுத்து நான் வந்து என்ன பாயிண்ட்ஸ் தேவையோ அதை வந்து தொகுத்து வந்து கொடுத்துருவேன். இது வந்து இதுக்கு பின்னாடி நிறையா டே நைட் எஃபோர்ட் இருக்கு. அதை அதான் மெயின்ஸு. ஸோ நீங்கள் வந்து மெயின்ஸ் டெஸ்ட் பேட்ச் மூலமாக இந்த எஃபோர்ட்லாம் போடாமல் ஈஸியாக எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட முடியும். ஸோ அதனால் ஆட்சியர் கல்வியோட ஒன் இயர் டெஸ்ட் பேட்சை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. வெளியில் தனியார் கோச்சிங் சென்டர்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து தெரியும், கிட்டத்தட்ட எவ்வளோ அரௌண்டு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே டெஸ்ட் பேட்ச் மட்டும் நாம் இவ்வளவும் கொடுத்து உங்களுக்கான எல்லா வழிகாட்டலும் வந்து கொடுக்குறோம். எந்தவித வணிக நோக்கமின்றி மாணவர்களுடைய நலனுக்காக நம்ம இந்த விஷயத்தை தொடர்ந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து ரொம்ப குறைந்த கட்டணத்தை நம்ம வந்து பெற்றுருக்கோம். ஏன்னா முன்னாடி எல்லாருமே ஆட்சியர் கல்வியில கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, குறிப்பிட்ட நாள் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் திரும்ப பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால இப்போ மந்த்லி நம்ம வந்து உழைக்கிறவங்களுக்கு சேலரி அப்படிங்கிற மாதிரி எஃபோர்ட் போட்டு நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதோட மெயின் தாட் என்னன்னா இதை இன்னும் எஃபெக்டிவாக கொண்டு போகணுங்கிறது தான். அதனால டெஸ்ட் பேட்சை பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன டேட்டாவை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. சிறப்பாக படிங்க. ஸோ இதுதான் வந்து பிளானு. ஸோ அடுத்த நான் நான் அடுத்துலேருந்து நம்ம குரூப் டூ டூ ஏவோட மெயின்ஸ் பயிற்சி பெற்ற நாளிலிருந்து தொடங்குது. ஸோ அடுத்து ஏன்சியன் மிடிவல் மாடர்ன் அப்படின்னு சொல்லி அடுத்த கிளாஸும் நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட முடிச்சுக்கலாம். Thank you. இப்போ யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? யாருக்கா டவுட்? யாருக்கா டவுட் இருக்கா? யாருக்கா டவுட் இருந்தா சொல்லுங்க. டவுட் இருக்கா? ஓகே, யாருக்கும் டவுட் இருக்கா? இல்ல, இதோட முடிச்சுக்குமா? ஓகே, இதோட முடிச்சுக்குவோம். மீண்டும் நம்ம நாளைக்கு பார்ப்போம். Translation app Q translator, Q translator. Test batch join பண்ணணும்னா nine five double zero three double nine six seven zero அந்த நம்பரை தொடர்பு கொண்டுக்கோங்க.